வணக்கம் நண்பர்களே. சாதி வெறி, இந்த சாதி வெறி இல்லாமல் படம் எடுக்கிறதுங்கிறது Mohan G க்கு வந்து தெரியவே தெரியாதா அப்படின்ட்டு பலரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் இதற்கு முன்பு 2 படங்கள் எடுத்தார். அந்த 2 படத்துலையுமே அப்பட்டமாக ஒரு சாதி வெறியை வந்து அவர் காட்டியிருந்தார். அதற்கு அடுத்து வந்து இப்போ Draupathi 2 அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கார். இதில் சாதி வெறின்றீங்களே, நிறைய பேர் இப்போ சாதி பின்புலத்தில் வச்சு படம் எடுக்கிறாங்களா, அதையெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழலாம். சாதி வெறிங்கிறது வேற, சாதியை ஒடுக்குமுறையை வெளிப்படுத்துறதுங்கிறது வேற. சாதிய ஒடுக்குமுறை எப்படியெல்லாம் இப்போவும் இருக்குது, எப்படியெல்லாம் அந்த பசங்க, இளைஞர்கள் அல்லது மக்கள் இதையெல்லாம் மீறி தங்களை வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு நிலைநிறுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறதுங்கிறது வேற. ஆனால் நாங்கள் இப்படித்தான், நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இப்படித்தான் வந்து எங்களை காட்டிக்குவோம், எங்களுடைய சாதி பெருமையை இப்படித்தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு சிலர் இருக்காங்க, வக்கரம் பிடிச்சவங்க. அவங்களில் ஒருத்தர் தான் வந்து இந்த Mohan G. ஏன்னா இதற்கு முன்பு அவர் எடுத்த படங்கள் அப்படித்தான் வந்து அமைஞ்சது. இன்னொன்று வெளிப்படை, அதாவது படம் எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படைப்பாளி ஒரு படத்தை எடுக்கிறான், அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அது வேற, நல்லா இல்லைனாலையும் கூட வந்து சரி பரவாயில்ல இன்னும் 4 படம் எடுத்து கற்றுக்கிட்டு நல்ல படம் எடுப்பான் அப்படின்னு நம்பி நம்ம விட்டுறலாம். ஆனால் படம் எடுக்கிறதே வந்து என்னுடைய வக்கர புத்தியை காட்டுறதுக்கு தான், சாதி வெறியை அம்பலப்படுத்துறதுக்கு தான், இன்னும் அமைதியாக இருக்கிற மக்களை தூண்டி விட்டு அடிச்சுக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்ற நோக்கத்தில் ஒரு சிலர் எடுப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவர்களில் ஒருத்தரை தான் இந்த Mohan G யை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, அவர் திரைப்படங்களுக்கு வெளியே அவர் பேசுகிற கருத்துக்கள் எல்லாம் பாருங்க, அவரை மாதிரி வந்து ஒரு திமிரெடுத்த அல்லது சாதி ஆணவத்தோடு நடந்து கொள்கிற ஒரு சினிமாக்காரரை வந்து யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு கிறுக்கன் ஒருத்தன் நடிப்பு அரக்க நடிப்பு அரக்கன்னு சொல்லிக்கிட்டு உனக்கு என்னை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டு தெரியுமால்ல, அந்த அந்த கிறுக்கனுக்கும் இந்த நபருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு படம் வந்து எடுக்கிறார். மொதல் படம் Draupathi ன்னு எடுத்தார். அது வந்து எல்லோருமே வந்து அந்த படத்தை எப்படி கழுவி ஊற்றுனாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஒரு பிரபலமான பத்திரிகையில், வார பத்திரிகை, அந்த படத்துக்கு எழுதுகிற விமர்சனத்தில் பணம் சம்பாதிக்கணும்னா எவ்வளோ தொழில் இருக்குது, சினிமாவை விட்டுருங்க, ஏன் இங்கே வந்து இவ்வளோ அசிங்கமாக ஒரு வேலையை பார்க்குறீங்க, இதை விட்டுட்டு போய் வேறு ஏதாவது தொழிலை பாருங்க அப்படின்ற அளவுக்கு மிக கடுமையாக திட்டி வந்து எழுந்தாங்க. 5 வரிகள் தான் விமர்சனமே எழுதியிருந்தாங்க. 2 பக்கம் விமர்சனம் எழுதுகிற அந்த பத்திரிக்கை 5 வரிகள் தான் எழுதுனாங்க அந்த படத்துக்கு. இதுதான் அது அந்த படத்துக்கான விமர்சனம். அப்போ Draupathi எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த Draupathi 2 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் இங்கே சாதி இருக்குது, மதம் இருக்குது, எல்லாமே இருக்குது. சாதியால் ஒரு பிளவு இருக்கிறது உண்மைதான், அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இதெல்லாம் தாண்டி தமிழர்கள் பிராட் மைண்டை சிந்திச்சு எல்லாரும் அண்ணன் தம்பி தான் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அந்த சிந்தனை கொண்டவர்கள் எண்ணிக்கையை விட இந்த சாதி வெறியால் அலையிறாங்களா அவங்க எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம இங்கே வலியுறுத்த முடியாது. ஆனால் மதங்களை கடந்து வாழ்கிற ஒரு சமூகமாக நம்ம தமிழ் சமூகம் இருக்குது. இங்கே வந்து இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் வடநாட்டினர் அத்தனை பேருமே இங்கே வந்து ஒன்று மண்ணாக தான் இருக்காங்க, சமமாக தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் வந்து இஸ்லாமிய நண்பர்களை வந்து அவங்க வெறியோடு அவங்கள வந்து எப்படியாவது இங்கிருந்து அப்புறப்படுத்திடணும், அவங்களுடைய மசூதிகளை வந்து நம்ம ஆக்கிரமிச்சிடணும், அங்கே ஏதாவது ஒரு குழி இருந்தால் அது லிங்கம் இருந்த குழி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து இங்கே யாரும் செயல்படுறதில்ல. அதே போல தான் கிறிஸ்தவர்கள், எத்தனையோ இந்துக்கள் வந்து கிறிஸ்தவ தேவாலயங்களில் போய் வழிபட்டு அவர்கள் முறைப்படியே வழிபட்டு அவங்களோட வந்து ஒரு சகோதரர்களாக நல்லா இருக்கிற ஒரு இடம் தான் தமிழ்நாடு. இந்தியாவில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு நிலையை பார்க்க முடியாது. மத ரீதியாக மத மோதல்கள், மத ரீதியான பிளவுகள், மத ரீதியாக வக்கரத்தை கொற்ற மனநிலை வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. பொதுவாக 99% இல்லை. இப்போ வந்து அந்த நிலையை வந்து எப்படி மாத்துறது, எப்படி வந்து இங்க மோதல்களை, மத மோதல்களை ஏற்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக வேலை பார்க்குறாங்க சங்கி பயலுங்க, அதே போல மத வெறியர்கள். அது திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்தாங்க. அது பெரிதாக எடுபடல. அங்கே இருக்கிறவங்களே வந்து அதற்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தரல. சரி, இருப்பதிலேயே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது எதுன்னா திரைப்படம், சினிமாங்கிற மீடியா தான் மிகப்பெரிய அளவுக்கு மக்களை வந்து பாதிக்குது. இந்த காலத்தில் எவ்வளவோ மாற்று பொழுதுபோக்குகள் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் திரைப்படம் சார்ந்துதான் இருக்கு, சினிமா தான். அப்ப அந்த சினிமாவை கையில எடு, அந்த சினிமா மூலமாக இந்த மத மோதல்களை நம்மால முடிஞ்ச வரைக்கும் ஏற்படுத்தணும். ஏன் ஒரே படத்துல அதை செஞ்சிட முடியாது. ஆனா ஓ இப்படியெல்லாம் நடந்தா இவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்களா இஸ்லாமியர்கள் நம்ம ஆளுங்கள் எல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவங்களுக்கு சக்சஸ் தான். அப்படி ஒரு கேள்வியை மக்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல எடுக்கப்பட்டிருக்கிற படம் தான் இந்த Draupathi 2. இந்த படம் 2 காலகட்டங்களில் நடப்பதாக காட்டப்படுகிறது. குறிப்பாக வட மாவட்டத்தில், ஏன்னா இந்த வட மாவட்டங்களில் தான் இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக இருக்கிறது. வாணியம்பாடி, ஆம்பூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த ஏரியாக்கள்லாம் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகம். நானே என்னோட சொந்த ஊர் திருப்பத்தூர், எங்கள் ஊர்லலாம் எப்படி இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். வட மாவட்டத்தோட ஒரு கிராமத்தில் ஒரு நிலம், அது அந்த நிலங்கள் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை சரி பண்ணுற ஒரு முயற்சியில் Richard அவர் வந்து ஈடுபடுறாரு.
அப்படி ஈடுபடும் போது அங்கே இருக்கிற ஒரு கோயிலை புனரமைப்பதற்கான ஒரு வேலைகள் வந்து அவங்க இறங்குறாங்க. அந்த கோயில் Draupathi அம்மன் கோயில் அது. அப்படி அந்த கோயிலை புதுப்பிக்கிற அந்த வேலையில் இறங்கும் போது அந்த கதை வந்து அப்படியே 14ஆம் நூற்றாண்டுக்கு வந்து போகுது. அப்போது தமிழ்நாட்டில் சுல்தான்களுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சுல்தான்கள் ஆதிக்கம் இருந்தது தான். இந்த சுல்தான்களின் ஆதிக்கத்தின் போது பல ஆயிரக்கணக்கான இந்துக்களை வந்து முஸ்லிம்களாக மதமாற்றம் செய்தாங்க. குறிப்பாக வந்து முகமது பின் துக்ளக் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த கொடுமைகள் வந்து அரங்கேறுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அந்த கதைக்களத்தை கொண்டு போயிருப்பாங்க. அதில் எப்படி வந்து இந்த மதமாற்றம் நிகழ்ந்ததை அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு மன்னன், அவனுடைய தளபதி, அவங்க எப்படி வந்து அதை தட்டி கேட்டாங்க, எப்படி வந்து அதை நிறுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த கதையை கொண்டு போகிறாங்க. இந்த ஒன்று வந்து நிகழ்காலத்தில் வக்பு போர்டுக்கு சொந்தமாக சில ஒரு குறிப்பிட்ட நிலம் இருக்குது. அது ஒரு சமீபத்தில் ஒரு செய்தியாக கூட வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எப்படி வந்து வக்பு போர்டு கண்ட்ரோலுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய ஒரு இப்போ எத்தனை ஒரு 6-7 நூற்றாண்டுகள் பின்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 700 ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கதையை எடுத்து அப்போ வந்து இப்படியெல்லாம் போயிடுச்சு, அதனால தான் இது வந்து வக்பு போர்டு கண்ட்ரோலுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில கதைகளை வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இந்த கதைக்களமாக ஆரம்பித்து அதில் வந்து அந்த Draupathi அப்படிங்கிற அந்த சிறு தெய்வம் அது வந்து நட்டி மேலே வந்து வர்ற மாதிரியும் அப்படியே வந்து அவங்கள அந்த பழைய 14ஆம் நூற்றாண்டு காலத்தில் எப்படி இங்கே ஒரு இந்து மன்னன் அவனுடைய தளபதி, அதே போல் முகமது பின் துக்ளக்கு அவனுடைய இந்த தளபதிகள் அவங்க எப்படி வந்து இங்கே முஸ்லீம்களை, அதாவது இந்துக்களை முஸ்லீம்களாக மாற வச்சாங்க. இவங்களுடைய நோக்கம் வந்து இந்த மத மோதலை வந்து உருவாக்கிடணும், எப்படியாவது இந்த கேள்வியை வந்து எழ வைக்கணும் ஒவ்வொரு இந்துக்கள் மனதிலும். இவ்வளோ தூரத்துக்கு கொடுமைப்படுத்துனாங்களா, இவங்களை எப்படி விட்டுற முடியுமா, அந்த ரேஞ்சில் வந்து யோசிக்க வைக்கணும். இதுதான் Mohan G அப்படின்ற இந்த டைரக்டருடைய முக்கியமான நோக்கமாக இருந்திருக்கு. அதை வந்து படம் பார்க்குற அவ்வளோ பேரும் அப்பட்டமாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த மண்ணுடைய மிகப்பெரிய பெருமை. இந்த படத்தை பார்த்த பல ஆயிரம் மக்களிடம், பல ஆயிரம்னா அந்த முதல் நாள் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, அதுக்கு அடுத்த நாளும் இன்றைக்கே வந்து அந்த படம் என்ன மாதிரியான ரிசல்ட்டை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பல திரையரங்குகளில் வந்து காட்சிகள் ரத்தாயிடுச்சு அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து வருது. அதே நேரம் இந்த படம் முற்றிலும் நல்லா இல்லையா, அவ்வளோ மோசமாக இருக்கா அப்படின்னா, படம் வந்து மேக்கிங் அப்படிங்கிற வகையில், படத்தை உருவாக்கிய வகையில் அது வந்து ஓரளவுக்கு இதற்கு முன்பு Mohan G எடுத்த படங்களை விட இந்த படம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த மேக்கிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் வந்து உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து விஷம் தானே. நீங்கள் விஷத்தை வந்து எவ்வளோதான் ஜிகினா பேப்பர் சுற்றி கொடுத்தாலும் நம்ம சாப்பிட முடியுமா, ஏற்றுக்க முடியுமா?
முடியாது இல்லையா? இந்த படமும் வந்து அப்படித்தான். இந்த படத்தில் வந்து ஆர்ட் டைரக்ஷன் நல்லா இருக்குது, கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, அல்லது நடித்தவங்க வந்து சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை சொன்னாலும் படத்தினுடைய அடிநாதம், படத்தினுடைய நோக்கம் இந்த மாதிரியான ஒரு மோதலை அமைதியாக இருக்கிற ஒரு சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் பின்புலம், இந்த தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள் விதைச்சிட்டு போன உன்னதமான அந்த மதச்சார்பற்ற அந்த உணர்வுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதனுடைய விளைவு இதை அத்தனை சீக்கிரம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. நீ என்ன படம் எடுத்தாலும் அந்த நோக்கம் சரியாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் வந்து வரவேற்பாங்க. அதை நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அது சில மாதங்களுக்கு முன்பு ஒரு படம் வந்து யாத்திசைன்னு ஹிஸ்டாரிக்கல் மூவி தான். அதில் கண்டென்ட்டு, அதில் பயன்படுத்திய வழக்கு, பேச்சு வழக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கூட அந்த படத்துக்கு பாராட்டுகள் குவிஞ்சுது. படம் கமர்ஷியலாக கூட வந்து அதை தப்பிக்க வச்சிருச்சு ப்ரொடியூசர்னு வச்சுக்கோங்க. காரணம் வந்து அது தவறான நோக்கத்தில் எடுக்கப்பட்ட படம் இல்லை, அதுதான் ஒரு படத்தை வந்து நிற்க வைக்கிது. ஸோ அந்த வகையில் இந்த Draupathi 2 மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பாகங்கள் எடுத்தாலும் நோக்கம் சரியாக இருந்து நல்ல ஒரு இன்டென்ஷனோட ஒரு படத்தை கொடுத்தா மக்கள் வரவேற்பார்கள். இல்லைன்னா இந்த Draupathi தொடர்களுக்கு என்ன கதி நேர்ந்ததோ அதுதான் இனிவரும் காலத்திலும் நடக்கும்.